மனுஷன் நான். எத்தனை பேர் இந்த காலை வேளையில சொல்ல முடியும், கர்த்தர் மேல் நான் நம்பிக்கை வைத்திருக்கிறேன். என்னுடைய நம்பிக்கை என் கண்மலையாகிய அஸ்திபாரமாகிய என்னுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலே இருக்குதுங்கிறவங்க கைகளை உயர்த்தி நாம் அல்லேலூயா சொல்லலாமா? ஆமென், அல்லேலூயா. ஒருத்தர் தான் நினைக்கிறேன். கர்த்தர் கர்த்தர் அஸ்திபாரமாக இருக்கிறது ஒருத்தருக்கு தான் நினைக்கிறேன். ஒரே ஒரு சவுண்டு மட்டும் வருது. அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும் மனுஷன் நான், கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்ட மனுஷன் நான். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும் மனுஷன் நான், கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்ட மனுஷன் நான். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விட்டேன், அவரே என்னை ஆதரிப்பார். கர்த்தரையே நான் நம்பிடுவேன், ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விட்டேன், அவரே என்னை ஆதரிப்பார். கர்த்தரையே நான் நம்பிடுவேன், ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும் மனுஷன். எல்லாரும் வாய்களை விரிவாய் திறந்து சொல்லுங்க. கர்த்தரை யாரெல்லாம் நம்புறீங்களோ சத்தத்தை உயர்த்தி கொண்ட மனுஷன் நான். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும் மனுஷன் நான். கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்ட மனுஷன் நான். கரங்களை உயர்த்தி சொல்லுங்களேன். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விட்டேன், அவரே என்னை ஆதரிப்பார். கர்த்தரையே நான் நம்பிடுவேன், ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விட்டேன், அவரே என்னை ஆதரித்தார். கர்த்தரையே நான் ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார். உஷ்ணம் வருவதை பாராமல் என் இலைகள் பச்சையாயிருக்கும். மலை தாழ்ச்சியான வருஷங்களிலும் வருத்தமின்றி கனி கொடுக்கும். இம்மரம் உஷ்ணம் வருவதை பாராமல் என் இலைகள் பச்சையாயிருக்கும். மலை தாழ்ச்சியான வருஷங்களிலும் வருத்தமின்றி கனி கொடுக்கும். என் வேர்கள் தண்ணீருக்குள் என் நம்பிக்கை இயேசுவின் மேல், என் வேர்கள் தண்ணீருக்குள், என் நம்பிக்கை இயேசுவின் மேல். கர்த்தர் மேல் நம்பிக்கை. ஆமென். உள்ளார்ந்த மனதோடு எல்லோரும் சேர்ந்து கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்ட ஓ கர்த்தர் மேல் வைக்கும். கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்டவன் நான், கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்ட மனுஷன். ரெண்டு கரங்களை மேல உயர்த்தி எல்லோரும் சேர்ந்து சொல்லுங்க, கர்த்தர் மேல் பாரத்தை, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விட்டேன், அவரே என்னை ஆதரிப்பார். கர்த்தரையே நான் ஒருபோதும் தள்ளாட, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விட்டேன், கர்த்தரையே நான் நம்பிடுவேன், ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார். நீர்க்கால்களோரம் நடப்பட்டு தன் காலத்தில் கனியை கொடுக்கும் இலையுதிரா மரத்தை போல் நான் இருப்பேன். நான் செய்வதெல்லாம் வாய்க்கும். நீதிமானாகிய நான் ஒரு நாள் அசைக்கப்படுவதில்லை. விசுவாசத்தோடு சொல்லுங்க, கர்த்தர் இதுவரை நம்மை பாதுகாத்து நம்முடைய தேவைகள் எல்லாம் சந்தித்து நடத்தி வந்திருக்கிறார். அதை நினைத்து நன்றி நிறைந்த உணர்வோடு அவரை துதிக்கலாமா? நீர்க்கால்களோரம் நடப்பட்டு என் காலத்தில் கனியை கொடுப்பேன், இலையுதிரா மரம் போல் இருப்பேன், நான் செய்வதெல்லாம் வாய்க்கச் செய்வேன். நீர்க்கால்களோரம் நடப்பட்டு என் காலத்தில் கனியை கொடுப்பேன், இலையுதிரா மரம் போல் இருப்பேன், நான் செய்வதெல்லாம் வாய்க்கச் செய்வேன். உம் வேதத்தில் பிரியம் கொண்டு அதை ராப்பகல் தியானிப்பதாலும், வேதத்தில் பிரியம் கொண்டு அதை ராப்பகல் தியானிப்பதால் கர்த்தர் மேல் நம்பிக்கை. ஓ, கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்ட மனுஷன், கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்ட மனுஷன் நான். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விட்டேன், அவரே என்னை ஆதரிப்பார். கர்த்தரையே நான் நம்பிடுவேன், ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார். கர்த்தர் மேல் பாரத்தை அவரே என்னை ஆதரிப்பார். கர்த்தரையே நான் நம்பிடுவேன், ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லோரும் சேர்ந்து கையை உயர்த்தி சொல்லுங்களேன். கர்த்தர் மேல் எல்லாரும் சேர்ந்துன்னு சொன்னேன், எல்லாரும் சேர்ந்துன்னு சொன்னேன், சரியா? ஒரு சில பேரை மட்டும் சொல்லலை. என்ன சொன்னேன்? எல்லாரும் சேர்ந்து, சரியா? கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும் மனுஷன் நான். வேதவசனம் சொல்லுது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள் அப்படின்னு சொல்லி. வருத்தப்பட்டு யாரெல்லாம் பாரம் சுமக்கிறீங்களோ, நீங்கள் சந்தோஷமாக சுமக்கிறவங்களும் இல்லை. ஐயோ இந்த பாரம் எனக்கு இவ்வளோ அழுத்துத, இவ்வளோ கஷ்டமாக இருக்க, என் வாழ்க்கை இப்படி கண்ணீரோட போயிட்டு இருக்க, என் வாழ்க்கை இப்படி துக்கமாக போயிட்டு இருக்க, இந்த கடன் பாரம் என்னைக்கு தான் தீரும்னு தெரியலையே, என் பிள்ளையோட வாழ்க்கை என்னைக்கு தான் விடியும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் வருத்தப்பட்டு நீங்கள் பாரங்களை சுமந்துட்டு இருக்கீங்களோ நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். அவர் என்ன பண்றாருன்னா, உங்க பாரத்தை அவர் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு ரெஸ்ட்டு கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு? ரெஸ்ட்டு. யாருக்கெல்லாம் ரெஸ்ட்டு தேவை? உடம்புக்கு இல்லை, மைண்டுக்கு. உடம்புக்கு நம்ம தூங்குவோம், ரெஸ்ட் எடுப்போம். ஆனால் நமக்கு என்ன தேவை? மைண்டுக்கு நமக்கு ரெஸ்ட் தேவை. அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கே மைண்டுக்கு ரெஸ்ட் இல்லாமல் தான் நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருக்கோம், புலம்பிக்கிட்டே இருக்கோம். நல்லா தூங்குறேன், ஆனால் எனக்கு என்ன தூங்கின மாதிரியே இல்லை அப்படின்னா உங்கள் உடம்பு தூங்குது, உங்கள் மனசு என்ன பண்ண மாட்டேங்குது? தூங்க மாட்டேங்குது. உங்கள் மனசு எதையோ சிந்திச்சுட்டே இருக்கு, எதையோ பிரச்சனையை பற்றியே யோசிச்சுட்டே இருக்கு. அதுதான் என் காலையில் எந்திக்கும் போது என்ன ஆகுது? டயர்டாக ஃபீல் ஆகுது, எந்திக்கவே முடியல. எத்தனை பேர் எட்டு மணிக்கு எந்திக்கிறீங்க? எத்தனை பேர் ஏழு மணிக்கு எந்திக்கிறீங்க? எத்தனை பேர் ஆறு மணிக்கு எந்திக்கிறீங்க? இப்போது மைண்டு ரெஸ்ட் லெஸ்ஸாக இருந்தால் தூக்கம் ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கும். மைண்டு பீஸ்ஃபுல்லாகிடுச்சுன்னா தூக்கம் பீஸ்ஃபுல்லாக ஆகிடும். ஓகே, சரியா? இங்கே பாருங்களேன், டிவி பார்த்ததே இல்லையா? மைண்டு ரெஸ்ட்லெஸ்ஸாக இருந்தால் தூக்கம் ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கும். மைண்டு பீஸ்ஃபுல்லாக இருந்தால் தூக்கம் பீஸ்ஃபுல்லாகணும்னு என்ன பண்ணணும்? பாரத்தை கர்த்தர் இடத்துல கொடுத்துடணும். ஆமென், ஹல்லேலூயா. எத்தனை பேர் கொடுக்க போகிறீங்க? கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் உள்ளார்ந்த மனதில் சொல்லுங்கள், கர்த்தாவே எனக்கு இந்த பாரம், இந்த நுகம் என்னை அழுத்திக்கிட்டே இருக்குது, ரொம்ப வருஷமாக என்னை பின்தொடர்ந்துட்டே இருக்குது, இதுலேருந்து நான் வெளியில் வரணும், நான் இந்த பாரத்தை உங்கள் மேலே கொடுத்துட்றேன். ஏன்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவைங்கிற ஒரு பெரிய பாரத்தை நமக்காக சுமந்தார். இந்த மனபாரங்கள்லாம் அவருக்கு பெரிய மேட்டரே இல்லை. ஆமென். அவர் பாடுபட்டு சோ அவர் சோதிக்கப்படுவதற்கு முன்பு சாரி அவர் தாமே பாடுபட்டு சோதிக்கப்பட்டதினாலே சோதிக்கப்படுகிற உங்களுக்கும் எனக்கும் அவர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார்னு வசனம் சொல்லுது. அப்போ நீங்க என்னென்ன மைண்ட்ல பிரச்சனைகளோட நீங்க சுத்திட்டு இருக்கீங்களோ அந்த பிரச்சனைகளை ஃபுல்லா அன்று கல்வாரி சிலுவையில் அவர் மைண்ட்ல வந்து சந்திச்சிட்டார். அதனால அவருக்கு இதுல இருந்து எப்படி வெளியே வரணுங்கிறத சொல்லி கொடுக்கறது ஈஸி. அப்போ உங்க பாரத்தை நீங்க என்ன பண்ணணும்? அப்படியே அமைதியா இருக்கணும், வாயை மூடி பேசணும். அப்படிதானே? என்ன பண்ணணும்? கர்த்தரிடத்துல பாரத்தை கொடுக்கணும். அல்லேலூயா சொல்லலாமா? கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும். நீங்க சும்மா வாய் வார்த்தைக்கு, நான் இவ்வளவுதான் ஏன் பேசுனேன்னா, நீங்க வாய் வார்த்தைக்கு பாடக்கூடாது. கர்த்தர் மேல் பாரத்தை வச்சுட்டேன், அவரே என்ன ஆதரிப்பார், இதுவரைக்கும் என்ன நடத்தி வந்தவர் இனிமேல நடத்துவாருங்கிற விசுவாசத்தோடு நாம் பாட வேண்டும். நாம் விசுவாச சந்ததியினர்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. நீங்க நம்பிக்கையோட நீங்க எதை செஞ்சாலும் அது உங்களுக்கு வாய்க்கும். ஆமென், ஹல்லேலூயா. பாடலாமா? கர்த்தர் மேல் நம்பிக்கை. நான் புலம்புற மனுஷன் இல்ல, நான் கவலைப்பட்டு கொண்டிருக்கிற மனுஷன் இல்ல, நான் கர்த்தரை நம்புகிற மனுஷன், அவரையே பிடித்துக் கொள்ளுகிற மனுஷன். மறுபடியும் கர்த்தர் மேல், கர்த்தர் மேல் நம்பிக்கை. கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்டவங்க கம்பீரமா பாடுங்களேன். கர்த்தரை நம்பிக்கையாய் ரெண்டு கரங்களை மேல உயர்த்தி சொல்லுங்க. கர்த்தர் மேல் பாரத்தை, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விட்டே, அவரே என்னை, கர்த்தரையே நான் நம்பிடுவேன், ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார். கர்த்தர் மேல் பாரத்தை, அவரே என்னை, கர்த்தரையே நான் நம்பிடுவேன், ஒருபோதும் தள்ளாட. உஷ்ணம் வருவதை, உஷ்ணம் வருவதை பாராமல் என் இலைகள் பச்சையாய், மழை தாழ்ச்சியான வருஷங்களிலும் இம்மரம் உஷ்ணம் வருவதை என் இலைகள் பச்சையாய் இருக்கும். மழை தாழ்ச்சியான வருத்தமின்றி என் வேர்கள் தண்ணீருக்குள், என் வேர்கள் தண்ணீருக்குள், என் நம்பிக்கை இயேசுவின் மேல், என் நம்பிக்கை இயேசுவின் மேல். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆரோனுடைய கோல்ல துளிர்த்துச்சு. அது என்ன பண்ண, என்ன கொடுத்துச்சு? வாதுமை பழங்களை கொடுத்துச்சு. ஒரு சர்ச்சுக்குள்ள சூரிய ஒளி வருமா?
சர்ச்சுக்குள்ள, ஆலயத்துக்குள்ள சூரிய ஒளி வருமா? ஒரு செடி வளரணும்னா என்ன தேவை? சன்லைட் தேவை, சூரிய வெளிச்சம் தேவை, தண்ணி தேவை. ஆனால் அந்த கோல் என்னாச்சு? சூரிய வெளிச்சமும் இல்லை, தண்ணியும் இல்லை. ஆனால் என்னாச்சு? அது பூ பூத்து வாதமை பழங்களை குடிச்சு. நீங்களும் நானும் செம்பருத்தி, வெண்டைக்காய் அந்த செடி கிடையாது. நம்ம எல்லாம் என்னது? தண்ணி இல்லைனாலும் பரவாயில்ல, வெயில் இல்லைனாலும் பரவாயில்ல, இல்லை உஷ்ணம் அதிகமானாலும் பரவாயில்ல, தண்ணியிலே கிடந்தாலும் பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் நம்ம என்ன பண்ண போகிறோம்? அவிஞ்சு போக போகிறோமா? எப்படி என்ன பண்ண போகிறோம்? கனி கொடுப்போம். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதை தான் அந்த வசனம் சொல்லுது. என்ன சொல்லுது? உஷ்ணம் வருவதை பாராமல் என் இலைகள் பச்சையா இருக்கும். மழை தாழ்ச்சி, மழையே இல்லைனாலும் வருத்தம் இல்லாம கனி கொடுக்கும். ஆமென், ஹல்லேலூயா. நீங்களும் நானும் பலனை கொடுக்கிறவர்கள். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்களேன். நீங்களும் நானும் பலனை கொடுக்கிறவர்கள். நீங்களும் நானும் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவங்க. ஆசீர்வாதத்தை பெறுகிறவங்க மாத்திரம் இல்லை. இந்த உலகத்தாரன் எப்படி இருப்பான்? ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டே இருப்பான். குடு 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 அப்படிமா. நம்ம கொடு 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 கொடுன்னு என்ன பண்ணோம்? கொடுக்கிறவர்களாக, கொடுக்கிறவர்களால, குடு குடுன்னு கேட்கிறவங்களா இல்ல, கொடு கொடுன்னு கொடுக்கிறவர்களாக இருக்கணும். அல்லேலூயா. கையை கொடுத்து சொல்லுங்களேன். உஷ்ணம் வருவதை அவங்கள பார்த்து, உஷ்ணம் வருவதை பாராமல் என் இலைகள் பச்சையாய், மழை தாழ்ச்சியான வருஷங்களிலும் வருத்தமின்றி. இப்படி சொல்லுங்க. இம்மரம் இம்மரம் உஷ்ணம் வருவதை என் இலைகள் பச்சையாயிருக்கும், மழை தாழ்ச்சியான வருஷங்களிலும் வருத்தமின்றி கனி கொடுக்கும். என் வேர்கள் தண்ணீருக்குள், என் நம்பிக்கை இயேசுவின் மேல். என் வேர்கள் தண்ணீருக்குள், என் நம்பிக்கை இயேசுவின் மேல். கர்த்தர் மேல் நம்பிக்கை. கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜனமும் வாய்களை விரிவாய் திறந்து மிகுந்த பலத்தோடு கனி கொடுக்கிறவர்களாக. ஆமென். ஓ, கர்த்தர் மேல் நம்பிக்கை. கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்டிருக்கிறவன் நான். கர்த்தரை நம்பிக்கையாய். ரெண்டு கரங்களை மேல உயர்த்தி சொல்லுங்க, உங்க மேல என் பாரத்தை வச்சுட்டேன்ப்பா. கர்த்தர் மேல் பாரத்தை, அவரே என்னை கர்த்தரே நான் ஒருபோதும் தள்ளாட கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விட்டேன். அவரே என்னை கர்த்தரே நான் ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார். ஹல்லேலூயா. கையை உயர்த்தி சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. ஆமென். ஒரு